அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரம் பற்றி சொல்லி வருகிறோம். அந்த வகையில் 10வது நட்சத்திரம் மக நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இது கேது பகவானின் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரமானது சிம்மராசியில் உள்ளது. இவர்கள் நன்றாக படிப்பார்கள். நிறைகுடத்தை பார்த்து அரைகுடமாயிருந்து பின்னர் நிறைகுடமாக மாறுவார்கள். எதிரிகள் அதிகம் உள்ளவர்கள். ஒரு சிலர் ஆணவ குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். விளையாட்டில் அதிகம் ஆர்வம் உள்ளவர்கள் இவர்களே. எதிரிகளை சமயம் பார்த்து பழிவாங்கும் குணம் உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாக நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் இருப்பார்கள். பாதி பேருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஒரு சிலருக்கு குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு டைவர்ஸ் வரை செல்லும் வாய்ப்புள்ளது. குழந்தைகளிடம் அதிகம் பாசம் உள்ளவர்கள், அம்மா அப்பாவிடம் அதிகம் பாசம் கொண்டவர்களும் இவர்களே. இவர்கள் தனித்தன்மையுடன் வாழக்கூடியவர்கள். ஒரு சிலர் நான்வெஜ் பிரியர்களாக இருப்பார்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். இவர்களில் ஒரு சிலர் ஆசிரியராக பணிபுரிவார்கள். தொந்தரவு சொல் செய்பவர்களும் இவர்களே. அரசு துறையிலும் விளையாட்டுத் துறையிலும் வேலை புரிபவர்கள் இவர்களே ஆவார்கள். வாழ்நாள் முழுவதும் சிவபெருமான் விநாயகரை வழிபாடுவது சிறப்பான பலனை தரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் மகர நட்சத்திரம் அன்று சிவன் கோயில் சென்று தரிசனம் வழிபாடு செய்வது சிறப்பாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.